ஒன்பது மாத முஸ்லிம் கர்ப்பிணித்தாய் தனது கணவருடன் பாதையில் சென்று கொண்டிருக்கிறார். திடீரென்று பாதுகாப்பு படை வந்து அவர்களை இடைமறித்து ஒன்பது மாத கர்ப்பிணித்தாயை உடனடியாக கைது செய்கிறார்கள். ஏன் அந்த கைது இருவருக்கும் புரியவில்லை. ஒன்பது மாத முஸ்லிம் கர்ப்பிணித்தாயை கைது செய்து சிறையில் அடைக்க போலீஸ் நிலையம் கூட்டிச் செல்கிறார்கள். கணவன் கெஞ்சி கெஞ்சி பார்க்கிறார். தனது மனைவியின் கர்ப்ப நிலையையும் சொல்லி கெஞ்சுகிறார். அவை ஒன்றும் அந்த பாதுகாப்பு தரப்பின் காதில் விழவே இல்லை. அது இலங்கையில் ஈஸ்டர் தீவிரவாத தாக்குதல் நடந்த காலப்பிரிவு. அவசரகால சட்டம் அமுலில் இருந்தது. அவசரகால சட்டத்தின் கீழ் முகம் மூடுவது தடை செய்யப்பட்டிருந்த காலப்பிரிவு அது. வாழ்நாளில் முகம் மறைத்து மட்டுமே வெளியே வரும் அந்த தாய் ஒரு அவசரத்துக்காக தனது நிகாவை அணிந்து தனது கணவருடன் வெளியே வந்திருக்கிறார். அவர் முழுமையாக முகத்தை மூடவில்லை. கண்களை திறந்து மீதி பகுதி மட்டுமே மறைத்திருந்தார். உண்மையில் அன்று அமுலில் இருந்து அவசரகால சட்டத்தின்படி அந்த தாய் முகம் மூடி வந்தது குற்றமாகும். அதற்காகவே அந்த கர்ப்பிணி தாய் கைது செய்யப்பட்டார். சிறை என்பது ஒரு நரகம் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதன் அசுத்தமும் எல்லோருக்கும் தெரியும். சாப்பிடும் இடத்துடனேயே சேர்த்துத்தான் சிறையில் மலசல கூடமும் இருக்கும். அந்த நாற்றத்தில் சாதாரண மனிதனாலேயே இருக்க முடியாது. இந்த கர்ப்பிணி தாய் ஒரு மாதம் காலம் வரை சிறையிலே இருந்து படாத துன்பங்களை படுகிறார். அவர் கைது செய்யப்பட்டிருப்பது பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ். இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டால் நீதிமன்றத்துக்கு ஆஜர்படுத்தாமல் எவ்வளவு காலமும் சிறையில் வைத்திருக்கலாம். பரிதாபம், ஒன்பது மாத முஸ்லிம் கர்ப்பிணி தாய். இந்த சட்டத்தின் கீழ் சிலர் இருபது வருடங்கள் கூட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படாமல் இருந்திருக்கின்றனர். இவருக்காக யாரும் குரல் கொடுக்க முன்வரவில்லை. காரணம், நிலைமை மோசமாக இருந்தது. யார் போய் பேசினாலும் பாதுகாப்பு தரப்பு நினைத்தால் தூக்கி இதே சட்டத்தின் கீழ் சிறைக்குள் தள்ளலாம். ஆகவே பயத்தில் யாரும் அவருக்காக பேச முன்வரவில்லை. முஸ்லிம் அரசியல்வாதிகள் கூட முன்வரவில்லை இந்த அநியாயத்துக்கு எதிராக பேச. ஏனென்றால் அவர்கள் கூட மூன்றாம் தரப்பு பிரஜை போல ஒதுக்கப்பட்டிருந்தார்கள். முஸ்லிம் சமூகம் எப்போதும் அநீதிக்கு உள்ளாகும் போது மட்டும் உதவி தேடி ஓடுவது ஜேவிபி இடம்தான். இவர்கள் விடயத்தை ஜேவிபி பாராளுமன்ற உறுப்பினர் பிமல் ரத்நாயகவின் கவனத்திற்கு கொண்டு செல்கிறார்கள். அந்த தாய் சட்டத்தின்படி முகம் மூடி சென்றிருந்தது ஒரு குற்றம்.
பிமல் ரத்நாயகவுக்கு அவருக்காக பேசாமல் இருந்திருக்கலாம். முஸ்லிம்களுக்கு எதிரான இனவாதி என்று சில முஸ்லிம் கயவர்களால் சொல்லப்படும் பிமல் ரத்நாயக அவர்கள்தான் அந்த ஒன்பது மாத முஸ்லிம் கர்ப்பிணித் தாய்க்கு நடந்த அநீதியை பாராளுமன்றத்தில் கடுமையான தொனியில் பேசி அந்த கர்ப்பிணித் தாயின் விடுதலைக்காக குரல் கொடுத்தது.
මා තව උදාහරණයක් කියන්න. ඔබතුමා දන්නවා මීට මාසකට කලින් පුත්තලමේදී අත්අඩංගුවට ගත්තා මුස්ලිම් කාන්තාවක් සහ ඇගේ ස්වාමි පුරුෂයාත් එක්ක. ඇගේ නම ෆාතිමා රිසානා කියලා, රිනෝසා කියලා. අත්අඩංගුවට ගත්තේ මොකටද? මූණ අර්ධ වශයෙන් වහගෙන ගියා කියලා. මූණ වහගෙන යන්න එපා කියලා තියෙද්දි මූණ වහගෙන යන එක වැරද්දක් තියෙනවා. හැබැයි ඇයව රිමාන්ඩ් ගත කරෙත් කොහොමද? ඇයව රිමාන්ඩ් ගත කරලා තියෙනෙත් ගරු සභාපතිතුමනි මේ I C C P R එකට තෙම මා දන්නා තරමින් දැනට ඇය මාස නවයක ගැබිනි කාන්තාවක්. දැන් ඇය රිමාන්ඩ් බන්ධනාගාරේ තවමත් ඉන්නවා. දරුවා හම්බෙන ළඟයි. හැබැයි එතන මේ ආණ්ඩුවේ නිලධාරීන්ට උපදෙස් දීලා තියෙනවා මොකද්ද? මේ ඊටාම දරුණු ඇප දිය නොහැකි පනත් යටතේ මේ පුද්ගලයන්ව සිරගත කරා.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට තව විනාඩි දෙකක කාලයක් තියෙනවා.
මම ඔව් මට බොහොම ස්තුතියි ඔබතුමාට. ඉතින් ඒ නිසා අපි කියන්නේ ගරු සභාපතිතුමනි, මුස්ලිම් ජනතාවගේ සහයෝගය ගන්න නැතුව අන්තවාදය පරද්දන්න බෑ.
பிமல் ரத்நாயகவின் அந்த பாராளுமன்ற உரையின் பின்னர் தான் அத்தனை கஷ்டங்களை அனுபவித்த அந்த தாய் விடுதலையானார். இவர் இனவாதிகியாகவோ இஸ்லாத்துக்கு எதிரானவராகவோ இருந்தால் இப்படி ஒரு விடயத்தை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. இப்படி செய்வதால் அவருக்கு தேர்தலில் வாக்குகள் கிடைக்கப் போவதுமில்லை. இவரின் இந்த செயலுக்கு ஒரேயொரு காரணம்தான், இனம் மதம் கடந்த மனிதாபிமானம். இவர்கள் இனவாதிகள்தான், மனித இனத்துக்காக குரல் கொடுக்கும் இனவாதிகள்.